ரயில்வே பயணிகளோட மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்புக்காக அவசர காலங்களில் ரயில்வே பாதுகாப்பு படைக்கு விரைவான எச்சரிக்கையை வந்து கொடுக்கறதுக்காக மத்திய ரயில்வே நூற்றி பதினேழு இடங்களில் பேனிக் சுவிட்சை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய ரயில்வே துறையின் பொது மேலாளரான Ram Karan Yadav உங்க. பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அவர் பதவியேற்ற உடனே செய்தியாளர்களின் மாநாட்டில் மத்திய ரயில்வே நெட்வொர்க் கீழ் உள்ள நூற்றி பதினேழு ரயில்வே ஸ்டேஷனில் பேனிக் சுவிட்ச் நிறுவும் திட்டத்தை யாதவ் வந்து வெளியிட்டாருங்க. இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா அவசர காலங்களில் மிக எளிமையாகவும் விரைவாகவும் ரயில்வே பாதுகாப்பு படையை பயணிகளால் எச்சரிக்க முடியும். இந்த பயணிகளின் பாதுகாப்பு அம்சத்தை செயல்படுத்துவதற்காக மத்திய ரயில்வே Railtel கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த பேனிக் சுவிட்ச் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பயணி அவசர கால சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது இந்த சுவிட்சை அழுத்துறது மூலமாக RPF கட்டுப்பாட்டுக்கு உடனடியாக எச்சரிக்கையை ஏற்படுத்தலாம். இதன் மூலமாக RPF பணியாளர்கள் பயணிகளுக்கு விரைவாக வந்து உதவ முடியும். இதில் சிசிடிவி கேமராவும் இருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட இடத்துல என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு அதுக்கு தகுந்தாப்புல RPF பணியாளர்களால் விரைந்து செயல்பட முடியுங்க. இந்த பேனிக் சுவிட்சை நிறுவுறதுக்கான பணியை ஓராண்டுக்குள்ளே முடிக்க மத்திய ரயில்வே திட்டமிட்டிருக்காங்க. இதோட சேர்த்து சிசிடிவி கேமராவை லோக்கல் ட்ரெயினில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கையும் மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பாக பெண்கள் பயணிக்கக்கூடிய கோச்சஸில், அதாவது மும்பை லோக்கல் ட்ரெயினில் மத்திய ரயில்வே என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவை மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எமர்ஜென்சி டாக் பேக் சிஸ்டமும் சேர்த்து கொண்டு வர இருக்காங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ஒரு பெண்களுக்கான கோச்சஸ் வந்து லோக்கல் ட்ரெயினில் இருக்குங்க. இதில் ஐநூற்றி பன்னெண்டு கோச்சஸில் எமர்ஜென்சி டாக் பேக் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மேலும் நானூற்றி இருபத்தி ஒன்று கோச்சஸில் சிசிடிவி கேமராவை பொருத்தியிருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே மத்திய ரயில்வே எமர்ஜென்சி டாக் பேக் சிஸ்டத்தையும் சிசிடிவி கேமராவையும் முழுமையாக எழுநூற்றி எழுபத்தோரு பெண்களுக்கான கோச்சஸில் பொருத்துறதுக்கு இலக்கு வச்சுருக்காங்க. நன்றி.